வாழ்க்கையில எந்த பகுதியிலனாலும் வளர்ச்சி அப்படின்னு நம்மளுக்கு தேவை அப்படின்னா, அதுக்கு கடவுளை பத்தின ஒரு சரியான புரிந்து கொள்ளுதல் தான் ஆரம்பம். எல்லாவற்றிற்கும் ஊற்றா கடவுள் தான் இருக்கிறாரு. நம்மளுடைய வாழ்க்கையில ஆரோக்கியம் குறைபடுதா, பண காரியங்கள்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமா, உறவுகள்ல சீர் செய்ய முடியாம திணறிக்கிட்டு இருக்கோமா, படிக்க முடியலையா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுதலை பெறணும்னா, அந்த பிரச்சனையை தாண்டி நம்மளுடைய வாழ்க்கையில உண்மையான ஒரு வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா, முதல்ல தேவனை பற்றின ஒரு சரியான புரிந்து கொள்ளுதல் அவசியம். இயற்கையாகவே மனிதன் கடவுளை ஒரு பய உணர்வோடு தான் பார்க்க பழகி இருக்கிறான். இது எல்லாருக்கும் உண்மை. கடவுளை ஒரு சட்ட திட்டங்களை காப்பதற்காகவே ஒரு இருக்கிற ஒரு நபராக, ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா உடனே நம்மளை தண்டிக்கிறவராக, அப்படிதான் கடவுளை பார்த்து நம்ம பழகிட்டோம். ஒரு பயம் உணர்வு இருக்கு, அவரை எப்படியாவது கோவப்படாம பார்த்துக்கணும் அப்படிங்கிற நினைவு அதிகமாக இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் ஒரு கூட்டம் எப்படி கடவுளை பார்க்குறாங்க அப்படின்னா, அவர் எப்பொழுதுமே மன்னிக்கிறவர் அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்குறாங்க. பாருங்க, தேவனுடைய குணத்துல மன்னிப்பு கண்டிப்பா இருக்கு. ஆனா அதையும் தாண்டி அவர் நம் பக்கம் இருக்கிறவர் அப்படிங்கிற ஒரு உண்மையை நம்ம மறந்துடுறோம். நம்மளும் அவரும் வேற வேற பக்கம் இருக்கோம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். அவர் எப்படா நம்ம தப்பு பண்ணுவோம் அப்படின்னு நம்மளை தண்டிக்கிறவராக, அல்லது நல்லதுக்காக நம்மளை தண்டிக்கிறவராக, அப்படிதான் நம்ம அவரை பார்க்கிறோம். ஆனா நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய முதலாவது உண்மை என்னன்னா, நம்ம எப்ப விழும்போதும், நம்ம எப்ப தப்பு செய்யும் போதும், நம்ம எப்ப பலவீனத்துல இருக்கும் போதும் நம்மளை தூக்கி விடுகிறவராக, நமக்காக உதவி செய்ய எப்பொழுதும் ஆசையோடு இருக்கிறவராக தான் தேவன் நமக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். பாருங்க, எபிரேயர் 4வது அதிகாரம் 16வது வசனத்துல வாசிக்கிறோம். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். அழைப்பு. நீங்க உங்க ஒரு பலவீனத்துல ஒரு தேவையில இருக்கீங்களா, எப்பனாலும் நீங்க என்கிட்ட உடனே வாங்க அப்படின்னு தான் கடவுள் நம்மளை கூப்பிடுறவரா இருக்கிறார். பவுல் சொல்றாரு, அதனால என்னுடைய பலவீனத்துல நான் சந்தோஷப்படுறேன்னு சொல்றாரு. பலவீனத்துலதான் என்னுடைய பலன் பூர்ணமாய் விளங்கும் அப்படின்னு சொல்லி காட் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய பலவீனத்தை குறித்து அவர் கோவப்படுகிறவராக, நம்மளை எப்படா தண்டிக்கிறவரனும் அப்படின்னு இருக்கிறவரா நம்ம அவரை பார்க்கறத முதல் நிப்பாட்டணும். 1000 விதங்கள்ல, கோடி கோடி விதங்கள்ல எப்படியெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிக்க முடியுமோ இதை நீங்க திருப்பி திருப்பி சொல்லணும். தேவன் என் பக்கம் இருக்கிறார், அவர் எனக்கு விரோதி அல்ல, என்னை தண்டிப்பதற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறவர் அல்ல. இந்த காரியம் நம்மளுக்கு நிஜமாவே முதல்ல நல்லாவே புரியணும். அவர் நம் பக்கம் இருக்கிறாரு அப்படிங்கிறது. ரெண்டாவது, அவர் நம்ம பக்கம் இருக்கிறது மட்டும் இல்லை, அவர் நமக்கு எல்லாவற்றையும் இலவசமாக கொடுக்கிறவரா இருக்கிறாரு. நிறைய நேரம் கடவுள்கிட்ட இருந்து ஒரு நல்லதை பெற்றுக்கொள்ளணும்னா அதுக்கு நான் நிறைய நல்லது செய்யணும்னு நான் நினைக்கிறேன். I have to earn, நான் கூலியாக அவரிடத்துல இருந்து நன்மையை பெற்றுக்கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன். அது முடியவே முடியாது. தேவனிடத்துல இருந்து நன்மையை பெற்றுக்கொள்ற அளவுக்கு நான் நன்மை செய்ய தகுதியற்றவன். அந்த உண்மையை நம்ம எப்பவுமே புரிஞ்சுக்கணும். எபேசியர் 2வது அதிகாரத்துல இப்படி வாசிக்கிறோம். 8வது வசனத்துல இருந்து வாசிக்கிறேன். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். ஃப்ரீயா நம்மளுக்கு கொடுக்கறதுக்காக ஏற்கனவே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கிற காடா தான் நம்ம காடை பார்க்கணும். இப்படி இந்த பார்வையில மாற்றம் வராத பட்சத்துல வளர்ச்சி வரவே வர முடியாது. ரெண்டு காரியங்கள். ஒன்று, தேவன் என் பக்கம் இருக்கிறார், எனக்கு அவர் விரோதியே அல்ல, எனக்கு உதவி செய்ய தான் அவர் இருக்கிறாரு. நான் ஒரு தப்பு செய்யும் போது, ஓகே தப்பு பண்ணிட்டேன், நான் உனக்கு தண்டனை கொடுக்க வர்றேன்னு வர்றவர் அல்ல அவரு. ஓ உனக்கு இது முடியல, வா நான் உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு எப்பொழுதும் நம்மை நிற்க வைக்க, நம்மை வளர வைக்க ஆசைப்படுகிறவராக தான் அவர் இருக்கிறார். ஓகே, இந்த கடவுள்கிட்ட இருந்து இப்படிப்பட்ட வளர்ச்சியை பெற்றுக்கொள்றதுக்கு நான் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, அவர் எனக்கு இலவசமாக கொடுக்குறாரு. இதுக்கு தான் கிருபை அப்படின்னு பேரு. கிருபை அப்படின்னா தகுதியற்றவர்களுக்கு காட்டப்படும் தயவு. அந்த ஒரு சிந்தை தான் தேவனுக்கு என் மேல் இருக்கிறது. என்னை பார்த்து பரிதபிக்கிறார், மனதுருகுகிறார், எனக்கு நன்மை செய்ய அவர் எப்பொழுதும் விருப்பமா இருக்கிறாரு. நான் எதுவும் முந்தி செய்யாமல் இருக்கும் பொழுதே எனக்காக முந்தியே நன்மையான காரியங்களை திட்டமிட்டு வைத்திருக்கிறவர் தான் தேவன் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளும் போதுதான் எல்லா வளர்ச்சியும் ஆரம்பமாகிறது.